அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
ஞாபகம் செய், முழங்கு சங்கே முழங்கு. கூடியிருக்கிற தாய் தமிழர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நாம் தமிழர் கட்சி நடத்துற பொதுக்கூட்டம், அதுலேயும் கூட கல்குவாரினால் பாதிக்கப்படுகிற இந்த மண்ணை பாதுகாக்கிற பொதுக்கூட்டம். ஏன் இந்த பேரு அப்படின்னு எல்லாருமே பேசிட்டு போயிட்டாங்க, பூமி எங்கள் சாமி அப்படின்னு சொல்லிட்டு. இது வேற எந்த கட்சிக்காரங்களும் இப்படி எல்லாம் இது வரைக்கும் ஒரு தலைப்பு வச்சு எல்லாம் போட்டுக்கவே மாட்டாங்க. ஒண்ணு அந்த கட்சி தலைவரோட பேரை வச்சு அவரோட பிறந்த நாள் பொதுக்கூட்டம், இல்லைன்னா அவங்க நினைவு நாள் பொதுக்கூட்டம். அவங்க ஆட்சியில் இருக்கிறதுனால அவங்க ஆட்சியோட சாதனை விளக்க பொதுக்கூட்டம் அப்படிதான் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை தவிர்த்து வேற எதுவும் கூட அப்படி பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான பிரச்சனைகள் எங்க தேவைப்படுகிற என்ன இருக்கிறதோ அதை தலைப்பாக கொண்டு தொடர்ச்சியா இந்த இடத்துல நகர்ந்துகிட்டே இருக்கிறோம். அந்த அடிப்படையில உங்க கிராமத்துல கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் தொலைவில் அந்த கல்குவாரி எல்லா இந்த கல்குவாரியில பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி எனக்கு என்ன வினோதமா படிச்சுன்னா, இது தமிழ்நாடு, இங்க நமக்குள்ள ஆயிரம் சண்டை இருக்கலாம், சாதிகளாக மதங்களாக நம்ம உறவுக்குள்ள குடும்பத்துக்குள்ள சொந்தத்துக்குள்ள பந்தத்துக்குள்ள எவ்வளவு சண்டைகளாம். அதனாலதான் காவல் நிலையங்கள்லாம் இருக்கு. சண்டை இல்லைன்னா காவல் நிலையத்துக்கு வேலையே கிடையாதுல்ல. அதனால இருக்கு, இல்லைன்னா சொல்றதுக்கு இல்ல. ஆனா நீங்க பாருங்களேன், நம்ம எல்லாரையும் தாண்டி இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத மலையாளத்தை தாய்மொழியா கொண்ட ஒருத்தன் வெளி மாநிலத்திலிருந்து வந்து தமிழ்நாட்டோட ஏதோ ஒரு தென் கிராமத்துல உட்கார்ந்து ஒரு குவாரிய நடத்த முடியும்னா நம்ம எல்லாம் எவ்வளவு ஏமாளியா இருக்கோம்னு நினைச்சு பாருங்களேன். நம்ம ஊருக்குள்ள பேசிட்டு இருக்கோம், நம்ம தெரியும்ல, நாங்கெல்லாம் எந்த பரம்பரை தெரியும்ல, நம்ம கிட்டே வா வச்சுட்டு போயிட முடியுமா? மொத்தமா வச்சுக்கிட்டு இருக்கோம் ஆப்பு. எது மொத்தமா ஒரு மலையாளி ஒட்டுமொத்த தமிழினத்திற்கும் ஆப்பு வைக்கிறான். நீ நினைச்சு பாருங்களேன், அந்த கல்குவாரியை எதிர்த்து வாய் பேச முடியல யாரும். நம்ம ஊர்ல கூட தம்பி அதற்கு எதிராக ஒரு கையெழுத்து இயக்கம் கூட வாங்கினாரு. கையெழுத்து வாங்கினால நிலைமை என்னாச்சு? அவர் மேல பொய் வழக்கு போட்டு 15 நாள் ரிமாண்டு. நினைச்சு பாருங்களேன், யாராவது திருப்பி வருவாங்களா? அப்ப திருப்பி யாராவது அந்த இடத்துக்கு வருவாங்க? ஐயோ, இப்ப நம்ம வீட்டுல போனா எங்க அம்மா சொல்லிட்டே சும்மாறா, அவ ஏற்கனவே முருகேச மானார் உள்ள போட்டாங்க, நீ வேற சும்மாடா, அடுத்து அவங்க அக்கா பிள்ளைக்கு சடங்கு இருக்குது, கல்யாணம் இருக்குது, வேலையெல்லாம் நீ தான் பார்க்கணும். அப்பதான் இல்லாத வேலையெல்லாம் வீட்டுல வரும், தேவையில்லாத வேலை வணக்கத்துக்கு ஒரு படத்தை சொல்ற மாதிரி, மகனே இருக்கடம் தெரியாம இருந்துக்கிறா, மகனே இருக்கடம் தெரியாம இருந்துக்கணும். மூதேவி சரக்கு அடிக்கும் போதெல்லாம் அப்படி எந்த அப்பாவும் சொல்றது இல்ல, அம்மாவும் சொல்றது இல்ல. ஊராவும் பொண்ணு முன்னாடி சுத்தும் போதெல்லாம் எந்த அப்பனும் சொல்றது இல்ல, அம்மாவும் சொல்றது இல்ல. தெருவுல சீரட்டு அடிச்சுட்டு எவன் வந்தாலும் மரியாதை இல்லாம வேட்டி தூக்கிட்டு போகும்போதெல்லாம் யாரும் சொல்றது இல்ல, சொந்தம் வந்தெல்லாம் சொல்றது இல்ல. நாட்டுக்காக போராடணும், மக்களுக்காக வந்து நிக்கணும், டே இருக்கடம் தெரியாம இருக்கண்டா, நமக்கு எதுக்காக பிரச்சனையா போச்சு அப்படிங்கிற. இதுல என்ன ஒரு வருத்தம்னா, ஜெயிலுக்கு போறது.
நீங்க ஜெயிலுக்கு போறதை தாண்டி போலீஸ் ஸ்டேஷன் போறது நம்ம குடும்பத்துக்கு ஆகுமா? நம்ம பேர்பட்ட குடும்பம் ஸ்டேஷன் வாசல்ல மிதிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிட்டான். ஸ்டேஷன் கூட்டு போயிட்டு கொலையா பண்ணிட்டு போறாங்க. அங்க போலீஸா இருக்கிறது யாரு? நம்ம சித்தப்பனும் மாமனும் பெரியப்பன் தான் இருக்கேன். அண்ணமா தானே வேலை பார்த்துட்டு இருக்கிறான். என் கூட பிறந்த சகோதரன் தானே வேலை பார்க்கிறான். என்ன உடனே இப்படி தூக்கில போட்டுருவாங்களா? இந்த அந்த தம்பியை தூக்கி பொய்யான வழக்குல கொடுத்தாங்க. இதே காவல்துறை விசாரிச்சு அது பொய் வழக்குன்னு சொல்லி வெளியே வந்தது இல்லையா? முடிஞ்சு போச்சு இல்லையா? எல்லாருமே தவறானவங்களே கிடையாது. ஆனா என்னன்னா நீங்க சிந்திச்சு பாருங்க, ஒரு மாநிலத்திற்குள்ள இன்னொரு மாநிலத்தை சார்ந்த ஒருவர் இத்தனை அதிகாரத்தை மீறி ஒருத்தர் கல்குவாரி எப்படி நட முடியுது அப்படின்னா, இங்க இருக்க அதிகாரம் உங்களுக்கானது கிடையாது. அதுதான் இந்த அதிகாரம் நமக்கானதா இருந்திருந்தா மாற்று மொழிக்காரன் நீங்க கொண்டு வந்திருக்க முடியுமா? சரி, ஓகே, நம்ம மொத்த கல்குவாரிக்கு வருவோமே. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி, ஒருவேளை உங்க கூட்டம் போடுறதுனாலே அந்த செய்தியை வெளியிட்டுட்டாங்களான்னு தெரியல. தினமலர் பத்திரிகையில இந்த குவாரியில் லாரி போது பாத்தீங்களா, தமிழ்நாட்டோட லாரி சங்கத்தோட தலைவரா இருக்கக்கூடிய யுவராஜ் ஒரு கட்டுரை கொடுத்திருக்காரு, ஒரு கோரிக்கை விடுத்திருக்காரு. அவரு தமிழ்நாட்டுல கல்குவாரி நிறைய அனுமதியோட 1000 குவாரி இயங்குனா அனுமதி இல்லாம 3000 குவாரி இயங்குது. எப்படி? அனுமதியோட 1000 குவாரி இயங்கினால் அனுமதி இல்லாமல் 3000 குவாரி. அப்படி இயங்குற குவாரிகள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் இருக்கு பாருங்க. தமிழ்நாட்டிலே கிருஷ்ணகிரி மாவட்டத்துல தான் அதிகப்படியா கனிம வளங்கள் கடத்தப்படுது. ரெண்டாவது எந்த மாவட்டமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? நம்ம தான் எதுல முதல் இருக்குமோ இல்லையோ, தோத்து போறதெல்லாம் முதல்ல இருப்போமே. ரெண்டாவது இடத்துல திருநெல்வேலியும் தென்காசி இப்ப பிரிஞ்சிருச்சு, ரெண்டையும் ஒருங்கிணைச்சு நெல்லை மாவட்டம் இருக்குது. தினம் 1000 டன் குவாரியில 1000 டன் கனிம வளம் கேரளாவுக்கு போய்கிட்டே இருக்குது. 1000 டன் என்ன நினைச்சு பாருங்களேன். ஒரு நாளைக்கு 1000 டன் இங்க இருந்து போகுது கேரளாவுக்கு. கேரளால இருந்து ஒரு பிடி மண்ணை தமிழ்நாட்டை கொண்டு வர முடியுமா? செக் போஸ்ட் தாண்டி வந்துட முடியுமா? ஒண்ணு இல்லைங்க. மீன் வண்டி பாத்தீங்களா? மீன் வண்டி மீன் கொண்டு போகும்போது அந்த ஐஸ் பாக்ஸோட வச்சிருப்பாங்க. அது பதப்படுத்தப்பட்டு கொண்டு வரதுக்கு ஐஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. அப்புறமா அந்த ஐஸ் கரைஞ்சு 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 தண்ணி ஆயிரும் பாத்தீங்களா? அந்த வண்டி கேரளால இருந்து வரும். அந்த வண்டியோட வெளியில டியூப், அந்த தண்ணி வெளியே வரதுக்காக டியூப் வச்சிருப்பாங்க. அந்த டியூப் இவ்வளவு நீளத்துக்கு இருக்கும். அந்த டியூப்பை நல்லா மடக்கி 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 வச்சு இழுக்க கட்டி வச்சிருமா, சொட்டு தண்ணி கீழே வராது. இந்த புளியரை செக் போஸ்ட் தாண்டி இருப்பாங்க. புளியரை செக் போஸ்ட் தாண்டின உடனே டிரைவருக்கு ஒண்ணுக்கு இருக்கணும்னு தோணிடும். அப்படி லேசா வண்டியை ஓரங்கட்டுன்னு அவர் முதல்ல அவர் போக மாட்டாரு, வண்டிக்கு தான் ஒண்ணு கூடுவாரு. எது அந்த டீப்பு கட்டிருக்கு பாருங்க, அதை அப்படியே லேசா அவுத்து விட்டு தானா அவுந்துருச்சான். இப்ப நீ கேட்டா பதில் சொல்லணும்ல. அப்படி விடுறது எங்க ஊர் சிவகிரி. இப்படிதான் ஒரு நாள் செக் போஸ்ட்ல போலீஸோட நின்னு சும்மா பேசிட்டு இருந்தாங்க. நம்ம அண்ணன் பையன் தான் பேசிட்டு இருக்கேன். வண்டி கிராஸ் ஆகுது, இவன் தான் நிப்பாட்டி என்னன்னு பார்த்தோம்னா, என்னடா வண்டி தண்ணி சிந்து நிப்பாட்டியா வண்டி அப்படின்னு சொன்னோம்னா, நிப்பாட்டி நான் கேட்கிறேன், கவனிக்கவே இல்லை சார். சேட்டா கவனிக்கல சேட்டா, கோபப்படாது கோபப்படாது கோபப்படாதீங்க. எது நம்ம கேள்வி கேட்கறதா அவனுக்கு கோபப்படாதீங்களா? உடனே அவர் கெட்டுறாரு. வண்டி நம்பரை குறிச்சு நீ போடான்னு சொல்லி அனுப்பி உள்ளாருன்னு ஒரு இருக்கு, அந்த ஊர்லயும் திருப்பியும் சொட்டு வச்சுக்கிட்டே போகுது. எது என் ஊரை தாண்டின உடனே திறந்து விட்டு மறுபடியும் போயிட்டு இருக்கான். நீங்க நினைச்சு பாருங்க. அப்ப இந்த தைரியம் அவனுக்கு எப்படி வந்தது? ஒரு சாதாரண மீன் மண்டி தண்ணியை கூட அந்த மாநிலத்துல இறக்க கூடாதுங்கிறான். நம்ம வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தா சொல்லுவாங்கல்ல, எச்சி துப்ப முடியாத ரோட்ல, எச்சியே துப்ப முடியாது, அதுல கண்ணாடி மாதிரி இருக்கும், சோத்த போட்டு தின்றலாம். வெளிநாட்டு சிங்கப்பூர் போனீங்கன்னா ரோட்ல தான் தலைவாடுறான், மலேசியா போனா ரோட்ல தான் சோத்த போட்டு திங்கிறான். அப்புறம் மட்டும் ஏன்டா இந்தியால நாங்களாம் இருக்கோம்ல, அப்புறம் எப்படி வழங்கும், எப்படி வழங்கும்? அங்க போகும்போது ரூல்ஸை ஃபாலோ பண்றான் நம்மால் தான். இங்க வந்தா புயலை போட்டு பொழிச்சு அங்கே தான் துப்புறான். ஆனா சொல்றது என்ன மானங்கட்ட ஊரு. சிங்கப்பூர்ல நாங்க இருக்கும் போதெல்லாம் அந்த வடிவேலு துபாய் போயிட்டு வந்த கதை தான். ஒரு தடவை யூஸ் பண்ண டம்ளர் நாங்க யூஸ் பண்றதே இல்ல, இங்க ஒரே டம்ளர் தான் வச்சுக்கிறது. ஏன்னா அங்க போயிட்டு வந்து ஒரு டம்ளர் அப்படித்தான் இருக்குது, என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி. அடுத்த இடத்தை பற்றி பெருமையாக பேசுகிறவனுக்கு தன் சொந்த இடம் எப்படி இருந்ததுனே தெரியல. நாம இந்த மண்ணில் எப்படி வாழ்ந்திருப்போம், இந்த மண் நமக்கு என்ன கொடுத்திருக்கோம், இந்த மண் நம் தலைமுறைக்கு என்ன கொடுக்க போகுது, நம்மளோட வாழ்க்கை முறை ஏன் இப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கான வெறுமே புரியல. அதுதான் சிக்கல். அதெல்லாம் பாட புத்தகம் வச்சு வரலாற்றை சொல்லி கொடுத்துருக்கணும். அடிப்படையில இந்த மண் மக்களை பற்றி நமக்கு பாடம் எடுத்துருக்கணும். அதுவா எடுக்கிறாங்க, அதுவா எடுக்கிறாங்க. எவங்க அப்பன் செத்து போனான்னு சொல்லி அவன் எதுக்கு செத்தான்னு தெரியாம இவங்க பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எழுதாத பேனாவுக்கு 81 கோடியில செலவைக்கு சொன்ன மூதேவி கூட்டம் ஆள்ற ஆட்சியை நடக்கிற நாடு தான் அந்த நாடு. நீங்க நினைச்சு பாருங்க, 81 கோடியில பேனா வைக்கணும்னு சொன்ன அரசு மறுநாள் சொல்லுது, எங்க அண்ணன் என்ன கல்வித்துறை அமைச்சர் பொய்மொழி, அதான் என்னடா சொல்றீங்களான்னு பார்த்தேன் கரெக்டா. பொய்யா மொழி இல்லாங்கடா அவரு அப்படி சொல்லுவாரு. அன்பில் மகேஷ் பொய்மொழி இருக்காருல, அவர் அறிக்கை விடுறாரு, போதிய பண வசதி இல்ல, அதனால எல்லா பள்ளிக்கூடத்திலையும் கழிவறை கட்ட முடியல. மாணவ மாணவிகள் மட்டும் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்திலேயே கழிவறை கட்டுவதற்கு போதிய பண வசதி அரசாங்கத்துல இல்லைங்கிறான். உயிரோடு இருந்து படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கழிவறை கட்டுவதற்கு அரசாங்கத்திலும் பணம் இல்லாத இந்த அரசாங்கம் செத்து போன மூதேவி எழுதுச்சா எழுதான்னு தெரியல, அதை எழுதாத பேனா வைக்கிறதுக்கு 81 கோடியை ஒதுக்குறான அந்த நாடு எப்படிப்பட்ட நாடு நீங்க நினைச்சு பாருங்க. அப்ப இதுக்கு ஒரு அமைச்சரவை கூட்டம், அடேங்க அப்பா இவ்வளவு பெரிய அறிவாளி கூட்டமா இருப்பான்னு நினைச்சு பாருங்களேன். அதுக்கு ஒரு போட்டி வேற, இதை கருத்து கேட்கணும்னு வச்சுட்டாங்க. அங்க ஒருத்தர் சொல்றான், நாங்க வச்சிருவோம் வச்சிரோம், வைடா வந்து உடைக்கிறேன்டா போடா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வைக்கிறது நிப்பாட்டியா. ஒருவேளை வந்து உடைச்சானா அசிங்கமா போயிருமே குமாரு, என்ன குமாரு அசிங்கமா போச்சு குமாரு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும் சொல்லிட்டு இதை அப்படியே கடப்புல போட்டிருக்காங்க. அது எங்க பாரா, கடலுக்குள்ள கொண்டு போய். நாங்க அந்த அப்பதான் ஒரு மீம்ஸ் வந்துச்சு, டேய் ஒருவேளை இந்த பேனாலாம் வச்சு நம்ம மாதிரி எல்லாம் வாய் மூடி இருந்துட்டோம்னு வச்சுங்களேன், இன்னொரு 20 வருஷம் கழிச்சு எனக்கு பிள்ளை பிறந்து இல்ல என் பேர பிள்ளை வந்தானா புத்தகத்துல எழுதிடுவாங்க, கடல் தண்ணி ஏன் நீல நிறத்தில் இருக்கிறது அப்படின்றால் கருணாநிதி எழுதிய பேனாவில் இருந்து வடிந்த மை அந்த கடலை நீல நிறமாக மாற்றி விட்டது அப்படின்னு எழுதிடுவாய், நம்பிடுவான்.
ஏன்னா இன்னும் நிலாவில பாட்டி சுடுதுன்னா நம்ம நம்பிக்கிட்டு தானே இருக்காங்க. ஆமாமா எனக்கு மட்டும் தெரியுது, அந்த பாட்டி என்ன இப்படி குப்புற விழுந்து கிடக்கலேசா. இவன் இப்படி நிக்கான், ஸ்டெடியா நிக்காரு, சரக்கு அடிச்சுட்டு பாட்டி லேசா சுருங்கி நிக்குது அப்படிங்கிற மாதிரி அதை நம்மளால நம்பிடுவாங்க. இப்ப எது மக்களுக்கு தேவைன்னே ஒண்ணும் புரியலங்க அரசாங்கத்திற்கு. இந்த இப்ப கூட அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? படிப்பு பிள்ளைங்களை எல்லாம் படிக்க வைக்கிறதுல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாரையும் பாஸ் ஆகணும். ஃபெயில் ஆனாலும் பிள்ளைங்க தூக்கு போட்டு செத்து போயிடுறாங்க. அப்ப என்ன பண்ணணும்? ஃபெயில் ஆகுறாங்கன்னா, தோல்வி விடுறாங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு மன வலிமையை கொடுக்கணும். நீ பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுக்கணும், ஆசிரியர் பேசணும், அதுக்குன்னு சைக்காட்ரிக் ஆசிரியர் கொண்டு வந்து போடணும். அதை விட்டுட்டு அவங்க எல்லாம் பாஸ் ஆகணும்னு வாரத்துக்கு 2 நாள் பள்ளிக்கூடம் வந்தாலே போதும், உங்களை பாஸ் பண்ணிருப்பான் ஒரு படம். எங்கால எப்படி திங்கக்கிழமை பிறந்தாலும் எப்படி லீவ் போடலாம், கக்கத்துல வெங்காயம் வைக்கலாமா, லேசா இப்படி சூடு போடுன்னு சொல்லலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கானுங்க. இவனுக்கு நீ 2 நாள் மட்டும் வந்தாலே போதும் பள்ளிக்கூடம்னா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இதுல நம்ம அப்பா அம்மா எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எடுத்தா முதல் மார்க் தான். ஃபர்ஸ்ட் மார்க் மட்டும் நீ எடுக்கிறன்னு வச்சுக்கோ மூதேவி, உன்னை படுத்துற பாடு இருக்கு பாரு. 60 பேர் படிக்கிற பள்ளிக்கூடத்துல எல்லாரும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும் எங்க போறது? தனித்தனியா பள்ளிக்கூடம் கட்டி அவங்க இவங்க பிள்ளைய படிக்க வச்சு நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க், நான் தான் எத்தனை படிக்க, நான் மட்டும் தான் படிக்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். இல்ல கல்வியோட நிலையை ஓட்ட பந்தயம் மாதிரி மாத்திட்டான். நான் 10th நேரத்து என் கூட நான் ஈரோட்ல பரப்புரைக்கு போயிருந்தேன். எங்க அக்கா, ஒரு அக்கா வந்திருந்தாங்க. நான் சாயங்காலம் போயிட்டு நாளைக்கு வந்துடும் தம்பி. என்னடா அப்படின்னா, மச்சான் வேலைக்கு போயிட்டு இருக்காரு. பாப்பா 3 மணிக்கு, எது அதிகாலை 3 மணிக்கு டியூஷனா, 10ஆ படிக்கிற பொண்ணு அதிகாலை 3 மணிக்கு டியூஷனு, 4 மணிக்கு டியூஷனு. அப்ப நான் வந்துட்டு திருப்பி போய் இரவு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும், சீக்கிரமா தூங்க வச்சாதான் அவளை எந்திக்க முடியும். நான் நினைச்சு பாருங்க, என் மருமக வேற 10ஆ படிக்கா, அப்ப படிக்கால இல்லையானே கேட்ட பல வருஷம் ஆகி போச்சு. நான் எப்ப எனக்கே அச்சமா இப்போ, ஐயோ என்னடா நம்ம தான் வீட்டுல படி வர்ற வரைக்கும் மட்டும் படிமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வர்ற வரைக்கும் மட்டும் படிமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றோமோ. ஒருவேளை நம்ம அம்மா என்ன சொல்லுவாங்க, நீ தான் படிக்கல முதவினா பிள்ளையும் படிக்க விட மாட்டேங்கன்னு கேட்க மாட்டேன் அப்படின்னு எனக்கே யோசிக்கிறேன். 3 மணிக்கு டியூஷன் போய் படிக்கிறதுக்கு என்னங்க இருக்குது? நாங்கெல்லாம் படிக்கும் போதெல்லாம் 90 காலகட்டங்கள்ல 5 4 போகும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா 8 மணிக்கு தான் எந்திப்போம். ஐயா அதுக்கு அத்தனை அடி வாங்கணுங்கிறீங்க. 8 மணி ஆச்சுனா இந்திரா இந்திரான்னு சொல்லி வீட்டு எஞ்சி ஊருக்கு வெளியிலே கிணறு இருக்கும். அப்பெல்லாம் எந்த கிணறு யாரு சொந்தம்லாம் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம மாட்டுக்கு போக வேண்டியதான், கிணத்துல போக வேண்டியதான், மோட்டரை போட்டா மோட்டரை குளிக்க வேண்டியதான். அங்க இருக்கிற மரத்துல என்ன இருக்கோ தேங்காவெல்லாம் எரிஞ்சதுக்குள்ள இப்ப எல்லாம் அப்படி எல்லாம் ஆளே இருக்க மாட்டாங்க. அப்படி கீழே இருந்து கல்ல விட்டு எரிஞ்சா கரெக்டா தேங்காய் வந்து கீழே விழும். இப்ப புடுங்கிறதுக்கு ஆள் இல்லை. அதுல நெல்லிக்காய் மரம் தான் சாப்பிட வேண்டியதான், வர வேண்டியதான். 9 மணிக்கு சோத்து தின்னா 9:30க்கு பிறகு கரெக்டா போய் நிக்கலாம். பள்ளிக்கூடம் ஊர் கிராமத்துல இருக்கிறோம். இப்ப அப்படியா இருக்குது? 6:30க்கு பிள்ளை எழுப்புறாங்க. இந்த பூரிக்கு மாவு செய்யற மாதிரி எந்திரி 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 எந்திரி. எத்தனை வயசு பிள்ளையா? எங்களை மாதிரி 5ஆ படிக்கிற பிள்ளையில, அரை கிளாஸ் படிக்கிற பிள்ளையில கேட்டா அப்பெல்லாம் நேரடியா பள்ளிக்கூடம் சத்துணவு பள்ளிக்கூடம் போனா அப்புறம் 1ஆப்புன்னு போனா இப்ப அப்படியா இருக்குது? LKG, pre-KG, இப்ப அதுக்கு முன்னாடி ஏதோ கேஜி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். ஏன்னா பிள்ளைய சமாளிக்க முடியல. ஐயோ பிள்ளைய பத்து போட்டு சமாளிக்க முடியல, என்னமோ 10 பிள்ளைய பத்த மாதிரி. இப்ப 2க்கு மேல முடியல, 2க்கே வழி இல்ல, 1க்கும் இல்ல, அப்படி கிடக்கு வீடுகள்லாம். அப்புறம் 10-15 பிள்ளைய பத்திருக்காங்க. அப்ப எங்க தாத்தா பாட்டி எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்களேன். இப்ப இந்த ஒரு சனியனை வச்சுக்கிட்டு என்னால ஒரு வேலையும் செய்ய முடியுதா? எங்க அக்கா மாதிரி அதை போட்டு எழுப்பி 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 அப்பா குளிப்பாட்ட, ஆத்தா பல் தேய்ச்சி விட, அப்பன் டவுசரை மாட்டி விட, அம்மா காலை டிஃபன் 7 மணிக்கு. அட்டே எங்க அப்பா அதுக்கு ஒரு சோத்து கூட வச்சிருவாங்க பள்ளிக்கூடம் கிளம்பும் போது. என்னன்னு கேட்டா டிஃபன் பாக்ஸ். புள்ள படிக்க போதா திங்க போதானே தெரியாம சோத்துக்கு இங்க பைக்க மாட்டீங்க, பைய மாட்டீங்க, டிஃபன் பாக்ஸை கொடுத்து அதெல்லாம் சும்மா தான் பள்ளிக்கூடம் நடந்தெல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிறது இங்கிலீஷ் மீடியம். எப்படி போற கலெக்டர்ல போறாரு, டாக்டர்ல போறாரு. ஏன்னா என்கரேஜ் பண்ணணும்ல. படிக்கும் போது எல்கேஜி இருந்து டாக்டர் டாக்டர் டாக்டர்னு சொல்லுங்க. இந்த ஒரு படிக்கும் போது இப்படியே படிச்சுக்கிட்டு இருக்க உள்ளவன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி டாக்டர்னே சொல்லி வளர்க்கணும், கலெக்டர்னே சொல்லி வளர்க்கணும்னு சொல்லிட்டு கலெக்டர் எப்படி நடந்து வாங்க? ஏன்னா தனியார் பள்ளிக்கூடம் வீட்டுக்கே வண்டியை விட்டுறியா. அப்பதான் அரசு பள்ளிக்கூடத்துக்கு ஒன்றும் பிள்ளைகள் அனுப்ப மாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரன் இங்கிலீஷ் மீடியம் சேர்த்துறான்னு வச்சுக்க, நம்ம வீட்டுல அன்னைக்கு அளவுதே உனக்கெல்லாம் என்ன பெரிய மண்ணி ஆம்பளை மீச வச்சுட்டு அலையிற, இதுல வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை வேற. அவன் என்ன ஒரு வழியில ஒரு சோத்து கொத்தனார் வேலைக்கு போறான், அவன் பிள்ளைய கொண்டு சேர்த்தா அவன் முருகேஸ்வரி பீத்திக்கிட்டு இருக்கா எனக்கு முன்னாடி வந்துகிட்டு. நான் வெளியே போய் மூஞ்சி காட்ட முடியுதா? நீ எல்லாம் பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்க. இப்ப என்னதான் பண்ணணும் அப்படின்னா இங்கிலீஷ் மீடியத்துல என் பிள்ளைய போடு, நான் தான் படிக்கணும், என் பிள்ளையாவது இங்கிலீஷ் படிக்கட்டும். இவன் 8 மணிக்கு கொண்டு போய் விட்டோம்னா அங்க மிஸ். அடே எங்க அப்பா எங்க அக்கா பிள்ளையெல்லாம் ஐயோ படிச்சுவிட்டு வேலையில அந்த டீச்சரை நீங்க படிச்சுவிட்டு வீட்டுல பாத்திரம் விளக்குறதுக்கு பிறந்து மேக்கப் போட்டு வீட்டுக்கு பள்ளிக்கூடம் போயிருது. மிஸ் ஆகி கொடுக்குற 2000 ரூபாய் மேக்கப்புக்கும் குளிக்கிறதுக்குமே சரியா போயிடும். அங்க போனா அதுக்கு பேர் மிஸ். எது பேரு மிஸ். அது சொல்லும் ஹாய். இப்ப நம்ம ஆளுக்கு ஹாய் மேடம் என்னது அப்பதான் வரும். ஏன்னா 6 மணிக்கு எழுப்பி நீ 8 மணிக்கு பள்ளிக்கூடம் போனா இதுல முதல் எடுத்தோம் don't talk. ஸ்கூல்ல என்ன சொல்லிக்கிறாங்க தெரியுமா? பள்ளிக்கூடத்துல don't talk, பேசாத, ஒபே the order, என்ன சொல்றோமோ அதை கேட்கணும். இங்கதான் சனியனே தொடங்குது. நீங்க எங்க பிள்ளைகளை முதல்ல அங்க ஆங்கில வழி கல்வி கொண்டே விடுறீங்களே, எதையும் பேசக்கூடாது எதையும் கேட்க கூடாது அப்படின்னு ஒண்ணு தொடங்குறாங்களே, அங்கதான் சிக்கலை ஆரம்பிக்க. எதனாலும் கேட்கணும், எதனாலும் பேசணும், தோன்றதை பேசணும், கேள்வி எழுப்பப்படுகிற தேவைப்படுகிற போது கேள்வி எழுப்பணும் அப்படிங்கிற சிந்தனையே அந்த குழந்தைகளுக்கு அங்க அடிபட்டு போயிருது. ஏன்னா சொந்த மொழியில படிக்கிறல்ல. கற்பனை. இப்ப கனவு எப்படி வருங்க? கனவு எல்லாரும் தூங்குறீங்களா? கனவு வருதா இல்லையா? வரும், வரணும். அப்பதானே மனுஷ வாழ்க்கை. ஏதாவது ஒன்னாவது வரணும்ல. வரும்போது யாருக்கு ஹிந்தியில கனவு வருது? நம்ம ஊர்ல ஓடக்கரை துளுப்பு கோட்டியில பிறந்தவங்களுக்கு ஹிந்தியில கனவு வருமா என்ன? இந்திரா காந்தி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களா? இல்ல ஆங்கிலத்துல வந்து கனவு வந்து சார் வராது. தமிழ் எவன் ஒருவனுக்கு தாய்மொழியில் மட்டும்தான் கனவு வரும். அவன் எத்தனை மொழி கற்றிருந்தாலும் அவனுக்கு கனவுல வர்ற மொழி தாய்மொழியா தான் இருக்கும். அந்த தாய்மொழியில் வரக்கூடிய மொழியில் படிச்சவன் தான் மண்ணுல சாதனை பண்ண முடியும் ஒழிய அடுத்தவன் மொழியில படிச்ச ஒருத்தனும் சாதனை பண்ணவே முடியாது. நீங்க வேணா ஆதாரத்துக்கு 2-3 பேரும் எடுத்து காட்டிடலாம், அதுக்கு மேல சொல்லவே முடியாது. நம்ம படிக்க போற பிள்ளைங்களாம் சாயங்காலம் வீட்டுக்கு விட்டு வந்து முதல்ல என்ன சொல்லுது நினைக்கிறீங்க? இங்கிலீஷ் படிச்சு அப்பான்னு சேர்த்து விட்டுருக்கோம், என் பிள்ளை என்ன சொல்ல போதா அப்படின்னு நம்மளால காத்துக்கலாம்னு வச்சுங்களேன். அந்த குழந்தை காட்டி வந்து அம்மா அப்படின்னு சொல்லிச்சுங்க. அடிங்க ஐயால 40,000 ரூபாய் செலவழிச்சு பீஸ் கட்டி உனக்கு தனியா ஆட்டோக்கு துட்டு கொடுத்து கொண்டு விட்டு அம்மா மம்மின்னு கூப்பிடாம அம்மான்னு கூப்பிடுவான் பாரு. அட்டி வெளுக்கிற வெளுதா. இங்க போய் பக்கத்துல ஏக்கா பாத்தீங்களாக்கா, நான் முடி செலவழிச்ச புருஷனை சண்டை போட்டு பழிக்கிறது தான் இந்த மூதேவி வந்து அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அந்த பிள்ளை சரியா தான் கூப்பிட்டு இருக்கு. எப்படி அது உண்மையிலேயே தாய தாயின் கூப்பிடுன்னு கூப்பிட்டுருக்கு. நீங்க என்ன கூப்பிடுன்னு சொல்றீங்க? பேயின் கூப்பிடுன்னு சொல்றீங்க. மம்மினா என்ன? ஆங்கிலத்துல மம்மினா பதப்படுத்தப்பட்ட பிணம்னு அர்த்தம். நம்ம வீட்டுல ஒரு இளவு விழுந்துருச்சு, பாட்டி செத்து போயிட்டாங்க, அப்பா செத்து போயிட்டாங்கன்னா மரும பிள்ளை வரல, பேத்தியாக வரல, வெளிநாட்டுல இருக்காங்க, வர்ற வரைக்கும் 2 நாள் காத்திருக்கணும், மூஞ்சியை பார்த்துட்டு தான் புதைக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா ஏர்கூலரை போட்டு உட்காந்து எப்ப வருவியா அப்படின்னு உட்காந்து படம் பார்த்துட்டு இருப்போம்ல. அப்படி செட் பண்ண வச்ச பாடி, அதுக்கு நம்ம ஊர் பாஷையில செத்த உதவின்னு அர்த்தம். எது? 40,000 ரூபாய் ஃபீஸ் கட்டி, அப்புறம் தனியா சோத்து கூட வச்சு, அப்புறம் வண்டிக்கு ஒரு ஃபீஸ் கட்டி உங்க பிள்ளை உங்களை எப்படி கூப்பிடணும்னு ஆசைப்படுறீங்க? செத்த உதவி, செத்த உதவி, செத்த உதவின்னு கூப்பிடுறதுக்கு தான் இம்பிட்டோம். அது சரியா தான் கூப்பிடுது. என்னை என் அன்னை மொழியான தாய் மொழி என்ன தமிழில் படிக்க வைக்காம அடுத்த மொழியான ஆங்கிலத்துல படிக்க வச்சா நீ தாய் கிடையாது பேய் அப்படின்னு சொல்றதுக்கு தான் அது சரியா தான் கூப்பிடுது. நமக்கு தான் தெரியல. ஏன்னா அப்படியே சொல்லி பழக்கப்படுத்திட்டான். அவன் என்ன நினைக்கிறான், இதான் நாகரிகம், இதுதான் வளர்ச்சி, டெவலப்மெண்ட். இப்ப பேசுறாங்கல்ல மருத்துவர், வளர்ச்சியை நீங்க தடுக்கிறீங்க. நம்ம ஏதாவது பேசணும் வச்சுக்க, பைத்தியக்கார பையலா இருப்பாங்க, அந்த காலத்து பையலா இருப்பாங்க இருக்கா. ஏன்னா எங்க தாத்தா மாதிரியே பேசிட்டாலே தான். எங்க தாத்தா ரோட்ல வேட்டி செட்லாம் பைத்தியக்காரனா அலைஞ்சாரு, நான் இப்ப அலைஞ்சிட்டு இருக்கேன் பாரு. ஏன்னா தாத்தாக்கு இருந்த அறிவு எனக்குலாம் இருக்குதா? ஏன்னா அந்த காலத்துல தாத்தன் பேர் வச்சிருந்தாங்க, இப்ப நம்ம பேரா வச்சிருக்கோம். ரொம்ப யதார்த்தமா பேசி பார்ப்போம் கொஞ்ச நேரம். என்ன ரொம்ப நேரம் arasiyal பேசிட்டு இருந்தா உருன்னு இருக்க மாதிரி இருக்கு. நீங்க அப்படிதானே? பொதுவாக வகுப்பு பள்ளிக்கூடத்துல 40 நிமிஷம் வைப்பாங்க தெரியுமா வகுப்பு. 40 நிமிஷத்துக்கு மேல ஒருத்த மனுஷனோட மூளை ஒரு இதை கவனிக்க முடியாதுங்கிறான். அதுக்கு தான் 40 நிமிஷம் ஒரு வாத்தியாரை வேற கட்டிட்டு வேற வாத்தியாரை கொண்டு உள்ள போடுறாங்க. அப்பதான் மைண்ட் மாறும்னு சொல்லிட்டு. நம்மால 5-6 பேர் வாத்திட்டு போயிட்டாங்க, டென்ஷன் ஆயிடக்கூடாதுல்ல. பேரு அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தாத்தா பேரை பேரனுக்கு வைப்பாங்க, பாட்டி பேரை பேத்திக்கு வைப்பாங்க. இப்ப பாருங்க, நம்ம பாட்டி பேரனை பேர் சொல்லி கூப்பிடாது, ஏன்னா வீட்டுக்காரர் பேரு. இப்ப எல்லாம் அப்படியா இருக்கே வாட யார் அண்ணனையா புருஷன் ஃப்ரெண்ட்ஸுங்க, நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை சொல்றேன். பேரை வைக்கல, அப்படி பேர் வச்ச சிக்கலாது. என்ன பேரு? வெள்ளையம்மான்னு ஒரு பேரா? வெள்ளையம்மா எப்படி? ஏன் வெள்ளையம்மான்னு வச்சு என் பேரு வெள்ளை, அந்த ஒரு படத்துல இதுல சொல்லுவாங்களே, பேரு ஒத்தரோசான்னு ஒரு பேராமா, ஏமா பேரே ஒத்தரோசா அப்படி மாதிரி வெள்ளையம்மான்னு வைக்கவா அப்படின்னு சொல்லிட்டு பேரு கொஞ்சம் அப்படி டீசெண்டா வைக்கணும். ஸ்ரீ திவ்யா, திவ்யான்னு வச்சா பத்தாது, அது ஸ்ரீ திவ்யா. இதுல ஆம்பளை பையன் பேர் வைப்பாங்க கேசவன். அதே அப்பா எங்க பேர் வச்சீங்க? நியூமராலஜி போய் செக் பண்ணோம், அவருக்கு கேல தான் ஆரம்பிக்க, கேன பையன் வச்சிட வேண்டியதானே. கேளோட ஆரம்பிக்கு கே அப்ப கேசவன். அதுக்கு என்னங்க தமிழ் அர்த்தம்? கேசவன் சொன்னாங்க, இருங்க தமிழ் அர்த்தம் என்ன? கேசவம்னா மை தலைமுடின்னு காட்டு மயிராண்டின்னு வருதுங்க. தலைமுடி ஐயோ உண்மைக்கு அப்படி வருதுங்களா? இல்லையா, அப்படி இருக்காதீங்க. நம்ம அவர் என்னதுன்னா அவர் அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டார். யாரு அந்த ஒருத்தர் சொல்லி கொடுப்பார்ல, அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டார். இவங்க பேர் பேர்ல வந்து ஒரு என்ன சொல்றான், நியூமராலஜி வச்சு குழந்தை அப்படி எப்படி வளரும்? உழைச்சா வளரும். எப்படி வளரும்? நேர்மையா இருந்தா வளரும், உழைச்சா வளரும், பழைச்சா பிழைக்கும் போது வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் சொல்லுவாங்கல்ல. நீங்க எல்லாம் சரியா சொல்லி கொடுத்தா அது நல்லா படிச்சா நல்லா வளர்ந்து நல்லதை கற்றுக்கொண்டா தானா வளர்ந்துட்டு போகுது. அப்படிதானே எங்க அப்பா தான் வளர்ந்தான். நான் என்ன பிறக்கும் போதே ஒரு பேர் மாத்தி வச்சா ஒரு ஏக்கு பதில் ஆகாஷ்ல வந்து நீங்க 2 ஏ போட்டீங்கன்னா அது ரமேஷ் சுரேஷ் இஸ் இஸ்ன்னு வரும். பாம்பு தான் வரணும் வீட்டுக்குள்ள. பிள்ளைய பேர்லாம் சும்மா எல்லாம் வந்துடக்கூடாது. சுரேஷ் கமலேஷ் ஆகாஷ் கக்கூஸ் அது இல்லையோ, சரி மத்த எல்லாம் இஸ் வந்துருது, அது ஒண்ணுதான் வைக்கல. இப்படி யோசிச்சு பாருங்களேன். அப்ப எல்லாவற்றிலும் நவநாகரிகம் உள்ள வந்தவரோட விளைவு என்னாச்சுன்னா, சென்னை மாதிரி இங்கேயும் நாம் மனதளவுல வாழ்ந்துகிட்டே இருக்கிறோம். சென்னையில என்னன்னா இந்த வீட்டுக்காரனுக்கு அந்த வீட்டுக்காரனுக்கு டோர் நம்பரும் தெரியாது, கதவு நம்பரும் தெரியாது, அந்த வீட்டுல இருக்கவங்க எத்தனை பேர் எண்ணிக்கையும் தெரியாது. இவன்கிட்ட போய் 7ஆம் நம்பர் வீட்டுல 8ஆம் நம்பர் என்னன்னு கேளுங்க, பக்கத்து வீட்டுல போய் கேளுங்க சொல்லுவாங்க. 7க்கு அடுத்து 8 தானே இருக்கும் மூதேவி, சொல்ல வேண்டியதானே. எனக்கு தெரியாது, நீங்க போய் கேட்டுக்குங்க. அதுக்கும் காலிங்க மேல நீங்க அடிச்சுக்கிட்டே இருந்தா அரை மணி நேரம் கழிச்சா வழியா ஆள் இல்லைன்னா போக வேண்டியதானே. இப்ப நீ என்ன ஆள் இல்லையடா சத்தம் போடமாடா அப்படின்னு கேட்டா கூட பதில் இருக்கு. இங்க அதுல வித்தியாசம். கேட்டா 8ன்னு சொல்லிடுவான். ஆனால் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது, நம்ம வாழணும், நம்ம குடும்பம் வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கு உள்ள கொண்டு வர்ற அந்த கல்வி முறையே முதல்ல தப்பு. அந்த கல்வி முறையில படிச்சு படிச்சு வர போய் தான் இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, ஊருக்கு வெளியில ஒரு 500 மீட்டர்ல ஒரு இந்த மாதிரி கல்குவாரி வந்த பிறகு கூட இவ்வளவு நாட்கள் அதை தடுக்கணுங்கிற எண்ணமே நமக்கு இல்லாம இப்ப எல்லாம் இப்ப எங்க அண்ணா அருணாச்சலம் மாதிரி அவரோட நண்பர்கள் மாதிரி ஒரு சில பேர் சேர்ந்து அதை பேசுனதுக்கு அப்புறம் இப்பவாது இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களே, உண்மையிலே அதை நான் பாராட்டத்தக்க விஷயமா தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா எல்லா ஊர்களிலும் இப்படி ஒரு விழிப்புணர்வு வந்துட்டுன்னு வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்ப சொன்னாங்கல்ல அரிட்டாப்பட்டி, அரிட்டாப்பட்டி அந்த மக்கள் நம்பினாங்க, எங்களை மீறி யாரும் பண்ணிட முடியாது, நான் வந்து பேசிட்டு போலாம், எங்க அண்ணன் சீமான் வந்து பேசிட்டு போலாம், இங்கிட்டு இன்னொரு கட்சிக்காரர் வந்து பேசிட்டு போலாம், இன்னொரு கட்சிக்காரர் வந்து, நாங்களாம் ஆதரவாளர்கள், உங்களை ஆதரிப்பவர்கள், நாளைக்கு இன்னொரு இடத்துல போராட்டம் அங்க போயிருவோம். இங்கே நீங்க வாழ்ற நீங்க தான் முடிவு செய்யணும், இந்த குவாரி எனக்கு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி அரிட்டாப்பட்டி யோசிச்சான். அவ்வளவு காவல்துறை. நீங்க ஒண்ணும் இல்லைங்க, ஒரு மாவட்டத்துல எவ்வளவு போலீஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு மாவட்டத்துல எவ்வளவு போலீஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? போலீஸ் உங்களோட மக்களோட எண்ணிக்கைக்கும் போலீஸோட எண்ணிக்கை ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? ஒரு ஸ்டேஷன்ல ஒரு 30 ஊர் 40 ஊர் ஒரு காவல் நிலையம் பாக்குது, மொத்தமே 32 காவல்துறை இருக்காங்க. நம்ம ஊர்ல எத்தனை பேர் இருக்கோம்? மொத்தமா நம்ம ஊர் மட்டும் போச்சுன்னு வச்சுக்கலாம், போலீஸை பிடிச்சி விட்டு உட்கார வச்சுட்டு அவங்க சாப்பாடு விட்டு வச்சுக்கிட்டே இருக்கலாம், இங்கேயே உட்காந்துக்கிறாங்க. ஆனா நம்ம மாவட்டமே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கு? சட்டம் சட்டம் சட்டம். என்னடா சட்டம்? சட்டம் மக்களுக்காகத்தான் சட்டமே ஒழிய சட்டத்திற்காக மக்கள் கிடையாது. சட்டங்கள் உருவாக்கப்பட்டது. உருவாக்குறது யாரு?
நம்மள மாதிரி ஆட்கள் போட்டு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் பிரதிநிதி இருக்கா பாருங்க, அவன் தான் உருவாக்கினான். அந்த உருவாக்கின சட்டம் தவறுனா சட்டத்தை மாற்றி எழுதணும். அவன் எழுதலனா அவனே மாத்தி விட்டுறணும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எவன் சரியா எழுதுற அவனை மாத்திட்டா சரியா அவன் எழுதிட்டு போறான். அவன் நம்பினா மதுரைக்குள்ள போயிட்டு வரா இங்கேயே உட்காந்துக்கிட்டு அப்படியே இந்த ஓடக்கர துலுக்கப்பட்டியிலே உட்காந்து தெரிய மாட்டேங்குது. அப்படியே ஒரு ஆலங்குளம் வரைக்கும் அம்பாசமுத்திரம் ரோட்ல ரேச நடந்துட்டு வருவோம்னு கிளம்பி போனாங்க. இங்க எடுத்து பார்த்தாங்க, அங்க எடுத்து பார்த்தாங்க, அங்க எடுத்து பார்த்தாங்க, வேணாண்டா ஜாமீன் ஒதுங்கிட்டாங்க. அவன் மதுரைக்குள்ள போயிட்டு வந்துட்டான். அப்புறம் தான் அரசாங்கம் பார்த்து, ஆகா இந்த விவசாய வேளாண் சட்டங்கள் கொண்டு வந்தப்ப தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவில வட மாநிலங்களை விவசாயிகள் போறாங்க நினைவு இருக்கா? 6.5 மாத கால போராட்டம், நம்புவீங்களா? இப்பதான் 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான், கொரோனாவுக்கு முன்னாடி தான் 6.5 மாதங்கள் போராட்டம். ஒருத்தன் சாப்பாடு பண்ணி பண்ணி போட்டுக்கிட்டே இருக்காங்க பின்னாடி, அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு முன்னாடி போய்கிட்டே இருக்காங்க. அப்படியே 6.5 மாதம் போராடி கிட்டத்தட்ட 20 பேர்களுக்கு மேல இறந்து புதிய வேளாண் சட்டத்தை மத்திய அரசான மோடி திரும்ப பெற்றுகிற வரைக்கும் அவன் போராடிட்டு போனான். அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு அரிட்டாபட்டியில வெற்றி பெற்றிருக்கு. ஏன்னா தமிழரோட அந்த வாழ்வியல், இந்த மண்ணு, நிலம், நீர், மலைன்னு சொல்றோம்ல, அதெல்லாம் சும்மாவே கிடையாதுங்க. எனக்கு ஒரு 60 வருஷம் இருப்பேனா நான், ஒரு அதிகபட்சம் 100 வருஷம் என்னோட முடிச்சு. ஒருவேளை எனக்கு குழந்தை இல்லைன்னு வச்சுக்கலாம், என் பேர் யாருக்குமே தெரியாது. எங்க அப்பா எனக்கு எங்க அப்பா பேர் எழுதுக்கு நான் இருக்கிறேன். இவன் கொடுக்குற சாராயத்தை குடிச்சிட்டு எனக்கு பேர் குழந்தை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் என்ன இப்படி ஒருத்த மதிவாணன் இருந்ததுக்கு அடையாளமே இல்லாம போயிடும். அவ்வளவுதான், மனிதனோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. ஆனா இங்க இருக்க மலை இருக்கு பாருங்க, குவாரி இருக்கு பாருங்க, இந்த மண் இருக்கு பாருங்க, ஆறு இருக்கு பாருங்க, இந்த நிலம் இருக்கு பாருங்க. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அந்த மண்ணில் உட்காந்துக்கிட்டே என் தாத்தன் பூட்டன் ஓட்டன் பாவி என் என்னோட 18 தலைமுறை மக்களும் இந்த மண் தான் பிறந்து வாழ்ந்து வழுந்து அவர்கள் வாழ்வதற்கான அத்தனை வசதிகளும் செய்து கொடுத்தது இந்த மண்ணு தான். அதுல இருந்து இந்த மலை தான். அந்த மலைன்னு சும்மா நினைச்சிட்டு இருக்கீங்களா? கல்குவாரி என்னடா கல்குவாரிக்கெல்லாம் ஒரு போராட்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.